சார்லி சாப்ளின், சக்தி சிதம்பரம் அவருடைய இயக்கத்தில் பிரபுதேவா ரெண்டு பேருடைய காம்பினேஷனில் கலகலன்னு ஒரு படம்.
ஆமாம். ஆமாம்.
அந்த படம் எப்படி அமைஞ்சுது அந்த டைம்?
அந்த படம் வந்து ரோஜா கம்பெனி நிறைய முறை நான் போய் வாய்ப்பு கேட்டிருக்கேன்.
ம்.
ரோஜா கம்பெனி காஜாமீன் சார்ட்ட.
ம்.
அப்போ எனக்கு அது கிடைக்கல, எதுவுமே அமையலை, அந்த நேரம் அமையலை.
ம்.
திடீர்னு வந்து ஒரு நாள் கூப்பிட்டாங்க, சக்தி சிதம்பரம் சார் இந்த மாதிரி கூப்பிட்டாங்க.
ம்.
கூப்பிட்டோன்னா வந்து ஆக்சுவலாக அதுக்கு வந்து மியூசிக் டேரக்டர் வந்து ஃபஸ்ட்டு வந்து பரத்வாஜ் அண்ணனை தான் போட்டிருந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். பரத்வாஜ் அண்ணன் தான் கமிட் பண்ணது. ஏதோ ஒரு சூழ்நிலை அவருக்கு அந்த டைம் ஒத்தோலையோ ஏதோ ஒன்று அர்ஜென்ட்டாக சாங் வேணும்னு அவங்க கேட்குறாங்க.
ம். டேட்டு.
அவர் ஏதோ ஒரு படத்தில் பிஸியாக இருந்தார் போல இருக்கு.
ம்.
அதனால வந்து பரத்வாஜ் அண்ணன் பண்ணலைன்னு நினைக்கிறேன். கமிட் பண்ணாங்க.
ம்.
கமிட் பண்ணி கம்போசிங் ஆரம்பிச்சிட்டேன்.
ம். ம். ம்.
கம்போசிங் ஆரம்பித்து சாங்காக அப்போ அந்த சாங்க்கு வந்து எப்படின்னா பிரபுதேவா வந்து ஊட்டியில் இருக்கார். இங்கே கம்மிட் ஆகி அக்ரிமெண்ட்லாம் முடிஞ்சிட்டு கம்போசிங் ஊட்டிக்கு போகிறேன்.
ம்.
அது ஊட்டிக்கு போகல, ஏன் அது ஒரு பெரிய எங்கள் ஆள்.
என்ன என்ன நடந்தது?
நான் வந்து ஊட்டிக்கு நான் என் வண்டியில் போயிட்டேன்.
ம்.
இன்னொரு அம்பாசடர் வண்டியை வச்சுருந்தேன்.
ம்.
அதில் என் வாசிக்கிறவங்களாம் அனுப்பியிருந்தேன்.
ம்.
அவன் ஓட்டுருந்த டிரைவர் வந்து தூங்கிட்டான்.
ஐயோ!
கொஞ்சம் விட்டுருந்தா அவங்க எல்லாம் மலையில் ஏறும்போது.
எங்க மலையில ஏறும்போதா? அடப்பாவமே!
அப்புறம் அந்த பக்கத்தில் உட்காந்தவர் எழுப்பி ஏ ஏ அப்படின்னு எழுப்பி அந்த மாதிரி வந்தாங்க. நான் அரண்டு வீட்டை சொன்னோம். அந்த மாதிரி ஒரு அனுபவம் அந்த ஊட்டி கம்போசிங் பண்ணக்குள்ள.